இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் இல்லை Return Gift தாம்பூலத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இது சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான். ஃபேன்சியாக காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் இல்லையா, பிராஸில் நமக்கு 75 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும். அதே மாதிரி இந்த சவுண்டு கேட்கும், இந்த டாசல் சவுண்ட் மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் பாக்ஸ் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. என்ன ப்ரைஸ் வருதுங்க நமக்கு?
அது 130 தான் மேம்.
நான் 130 ரூபா தான். இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்மே பேர்ல் ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் இருக்கும். உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக ஒரு காது குத்து செட்டுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தனித்தனியாக டால்ஸ் வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே தனித்தனியாக இருக்குது. பெரிய டாலு இல்லை சின்னதாக வேணும் அப்படின்னா கூட இருக்குது. வீட்டில் ஒரு தொட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தொட்டில் வித் டால் நீங்கள் அந்த மாதிரி செப்பரேட்டாக இந்த மாதிரி டால்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த 16 செல்வங்கள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி 16 பெண்கள் இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு இல்லையா. நமக்கு டால் வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும். செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ருபீஸ். இது சைஸ் மாறும்போது நமக்கு அதோட ரேட் மாறும், ஷேப்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் பாருங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே பயோடிகிரேடபிள் பிளேட்ஸ்ல. இதுவே நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட கம்ப்ளீட் ஒரு கேட்ரிங் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் காட்டுற இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே ஒரு லைனப் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல தாங்க இருக்கும். இந்த இடத்துல இந்த அளவுக்கு ஐட்டம்ஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. லைக் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வெட்டிங் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங்னு கிடையாது, ஏதோ ஒரு வீட்டில் விசேஷம் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளேட்ஸ் இல்லைனா வந்து அதுக்கு செய்யக்கூடிய அந்த பிளேட்ஸ் ஆகட்டும், அதுக்கான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிடையாது. அண்ட் இது டிசைன் பண்ணுறதுக்கான அந்த ரா மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லைனா ரெடிமேடாக நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா 10 ரூபாயிலேருந்தே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Return Gifts இருக்குது. Return Gifts பேக் பண்ணுறதுக்கான மெட்டீரியல்ஸும் வச்சுருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி ஃபைபர் பிளேட்ஸும் வச்சுருக்காங்க. ஜெர்மன் சில்வர் ஐட்டம்ஸும் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங் ரிலேட்டட் தீம் தாங்க. கல்யாண செட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்டேஜ் டெக்கர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பிளேட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட ரெடிமேடாக நீங்கள் வாங்கிட்டு போகிற அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. எங்கே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore ல Raja street ல சுமங்கலி ஜுவல்லர்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஸ்ரீ பேக்ஸில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த இடத்த உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு செட் ஆஃப் இடத்துல இருந்து தான் நான் இந்த ஹியூஜான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த இடத்துல இது இருக்குது. அப்படியே இந்த சைடு நீங்கள் உள்ளே வந்து பார்க்கும்போது இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்கிங் ரிலேட்டடான ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அதுலேயும் சில வெரைட்டிஸ் எல்லாமே நான் காட்டுறேன். இந்த பேக்கிங் ரிலேட்டடாக ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்கும்போது இதுக்கு தேவையான இந்த Return Gifts எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் இருக்குது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாமே இந்த வீடியோவை நம்ம வந்து ஒன்று ஒன்றா காட்ட போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. இவங்க ஷாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 10 ருபீஸ்லேருந்தே இங்கே Return Gift இருக்குங்க. எந்த மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் இல்லை Return Gift தாம்பூலத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இது சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். இது நீங்கள் பல்க் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்க் இருக்கும். அப்படியே டேர்ன் பண்ணி அந்த சைட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு பல்காக வந்து வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இல்லை நான் வந்து கொஞ்சம் இனிமேல் ஃபேன்சியாக காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் இல்லையா, பிராஸில் நமக்கு 75 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கும். அதே மாதிரி இந்த சவுண்டு கேட்கும், இந்த டாசல் சவுண்ட் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் பாக்ஸ் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. என்ன ப்ரைஸ் வருதுங்க நமக்கு?
அது 130 தான் மேம்.
நான் 130 ரூபா தான். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 135 தான் இவங்க கிட்ட லாஸ்ட் ப்ரைஸு. இதெல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வச்சு கீழே இந்த மாதிரி ஜல் ஜல்லாக வச்சிருக்கு. பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இல்லைன்னா ட்ரெடிஷ்னல் கம் ஃபேன்சி அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்கே பிக் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 10 ருபீஸில் இருந்து இருக்குது. இல்லை இந்த மாதிரி ஆன்டிக் வைஸில் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 135 ருபீஸ் தான் லாஸ்ட் ப்ரைஸுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் யூஸ்வலாக பார்க்குற ட்ரே மாதிரி இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பேர்ல் ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் இருக்கும். உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ், அதுலேயே நீங்கள் வந்து ஃபைபர் பிளேட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, டெக்கரேட்டிவ்க்கு ஃபைபர் பிளேட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட என்ன ரேஞ்ச்லேருந்து இருக்குங்க?
எல்லாமே 30 ருபீஸ்லேருந்தே.
ஓகே, 30 ரூபாயிலேருந்தே நமக்கு இந்த மாதிரி ஃபைபர் பிளேட்ஸ் எல்லாமே இருக்குங்க. எல்லா ஷேப்ஸ்லேயும் இருக்குது, எல்லா சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதில் வந்து டிசைன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாஸ்கெட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கி சேல் பண்ணுவாங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு இல்லையா? நீங்கள் நேராக வாங்க. இந்த இடத்துல இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஹியூஜான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அது போக ஒரு தீம் பேஸில் ரெடிமேடாக நான் வாங்கி என்னோட ஃபங்க்ஷனுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக ஒரு காது குத்து செட்டுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தனித்தனியாக டால்ஸ் வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே தனித்தனியாக இருக்குது. பெரிய டாலு இல்லை சின்னதாக வேணும் அப்படின்னா கூட இருக்குது. வீட்டில் ஒரு தொட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தொட்டில் வித் டால் நீங்கள் அந்த மாதிரி செப்பரேட்டாக இந்த மாதிரி டால்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இல்லை கப்பலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க டால் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு சீரு வீட்டில் தனியாக வந்து ஒரு பிரைடு வேணும் இல்லை பொண்ணு மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது டால்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பார்க்கும்போதே தெரியும். இந்த 16 செல்வங்கள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி 16 பெண்கள் இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு இல்லையா? இதில் கஸ்டமைசேஷன் இருக்குது. அவங்க கிட்ட கஸ்டமைசேஷனும் இருக்குது. இல்லை ரெடி டு நீங்கள் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. அது போக ரிங் பிளேட்ஸ் இவங்ககிட்ட ஹியூஜுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ரிங் பிளேட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் தான்.
இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 850 இது 850 ருபீஸ்.
ஆமாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 850 ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ். இது வந்து பாருங்கள், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இருந்து எல்லா ரேஞ்சஸ்லேயும் வச்சுருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த ரொட்டேட்டிங் ரிங் பிளேட், இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டால் வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும். செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் ட்ரெண்டிங்காக பார்க்குற எல்லா பிளேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஹியூஜான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சீரை. இப்போ சீரை தீம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு தேங்காய் பழம் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது என்கேஜ்மெண்ட்டா?
கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணலாங்க, எங்கேஜ்மெண்ட்
ஓகே, எல்லாத்து மல்டி யூஸ் தான். ஒரு பிரைடாக இருக்கீங்க, அவங்க பிரைட் அண்ட் குரூப்பில் வெட்டிங்க்கு இல்லைன்னா சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஆரத்தி பிளேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து ஆரத்தி பிளேட். இது தனித்தனியாக நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு பிளேட் வாங்கி இந்த மாதிரி உங்ககிட்ட ரா மெட்டீரியல்ஸ் இருக்கா?
கஸ்டமைஸ் பண்ணலாங்க.
ஓகே
அதுலேயும் டிசைன்ஸ் கலெக்ஷனும் அந்த சைட் பின்னாடி உங்களுக்கு இருக்கு.
ஓகே. இதுவும் இந்த நான் காட்டினதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது இங்கே. உங்களுக்கு பார்க்கும்போது இது ஸ்வஸ்திக் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நீங்கள் பல்க் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இது ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
அதுவும் பண்ணலாம்.
இல்லை இதெல்லாமே என்ன ரேட் வருது நமக்கு? என்ன 250 அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைன் மாறும்.
அது 250 தான் வரும்.
அந்த மேபி சைஸ் மாறும்போது நமக்கு வந்து ரேட் மாறுங்க. அதை நீங்கள் ஷாப்புக்கு வாங்க, இல்லைனா என்கொயரி நம்பர் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ எவ்வளோ யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இம்மீடியட்டாக வேணும் அப்படின்னா கூட இந்த பீசஸ் எல்லாமே எடுத்துக்கலாம்.
பண்ணலாம்.
அந்த மாதிரி ரெடிமேட் பீசஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இல்லை வளகாப்புக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தீம் பேஸ் ரெடியாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ப்ராடக்டை வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுருக்காங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி வாங்கி டால்ஸ் எல்லாம் தனித்தனியாக வாங்கி வச்சுப்பாங்க. இது கம்ப்ளீட்டாக ஒரு கிரகப்பிரவேசம் செட்டுங்க. யூஸ்வலாக பார்க்குற வெட்டிங் செட் மாதிரி இல்லாமல் கிரகப்பிரவேசத்துக்குலாம் தனித்தனியாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த டால்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேஸ்லேருந்து பின்னாடி கொடுத்துருக்குற அக்சசரிஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இது என்ன ரேட் வருங்க ஒன்று ஒன்று?
அது 250, 3 இன்ச்சஸ்
ஓ, 3 இன்ச்சஸ் 250 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஃபினிஷிங். அந்த பூவிலேருந்து ஜடை பின்னி இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயரிங் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேங்காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து இங்கே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க.
அது வந்து உள்ள ரியல் கொப்பரை தான்.
ஓ, ரியல் கொப்பரை இருக்கிறது தான் நமக்கு டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இமீடியட்டாக வாங்கிக்கிறது அப்படின்னா கூட வாங்கிக்கலாம்.
பண்ணலாம்.
இல்லை இந்த மாதிரி உங்ககிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கா?
மெட்டீரியல்ஸ்
இந்த மெஷ் கிளாத் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நெட் முதல் கொண்டு இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கி டெக்கரேட் பண்ணிக்கிறதுனா கூட நமக்கு இந்த உட்டன் ஸ்டாண்ட்ல இருந்து நெட் கிளாத் வரைக்குமே வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரா மெட்டீரியல்ஸ். ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்ற போது இப்போ நம்ம ஃபுல் ஃபினிஷ் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு பைன் உட்ல பண்ணியிருக்காங்க. இதை வாங்கி நீங்கள் டெக்கர் பண்ணுறது அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் இருக்குது. இல்லை நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஃபைபரில் பார்க்கணும் அப்படின்னா என் பேக் சைடில் இருக்கிறது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் டிசைன்ஸ் தான். பிளேட்ஸில் இல்லை நீங்கள் ட்ரேஸ் பார்க்குறீங்கன்னா இருக்குது, பவுல்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. உங்கள் பட்ஜெட்குள்ளே நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ ஹேம்பர்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹேம்பர் பாக்ஸஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. 350 ருபீஸ் தான். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ. இப்போ நான் காட்டுறது எல்லாமே யூஸ்வலாக வர டிசைன்ஸை விட நான் காட்டுறது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபேப்ரிக் அண்ட் டிசைனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இப்போ ஹல்தி அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடாக இருக்கும். இந்த பாஸ்கெட் மட்டுமே இவங்க கிட்ட தனியாக இருக்குது. இந்த கிளாத்தை வாங்கி, அதாவது நெட்டை வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா கூட பண்ணிக்கலாம். லேஸ் வாங்கி கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா கூட வச்சுக்கலாம். அதோட லேஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் காட்டிட்டு இருக்கேங்க. லேஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் 1 மீட்டர் அப்படி வேணும் கூட எடுத்துக்கலாமா இல்லை பல்க்கு தானா?
இது வந்து 5 மீட்டர்ஸ் ரோல் தாங்க.
5 மீட்டர்ஸ். ஓ, 5 மீட்டர்ஸ் ரோல் அப்படியே இருக்குது. அப்படியே நீங்கள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரே கலரில் பல்காக வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்குது அப்படின்றத நான் காட்டிட்டு இருக்கேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாரீ ஃபோல்ட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வைப்பாங்க. சாரீ ஹோல்டர் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பேங்கிள்ஸ் வச்சுக்கிறதுக்கான நீங்கள் ஸ்டாண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை யூஸ்வலாக நீங்கள் ஹேம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி பயனூரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெர்மன் சில்வரில் சின்ன சின்ன ஐட்டம்லேருந்து பெரிய பெரிய ஐட்டம்ஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட சின்ன ஐட்டம்லேருந்து எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இல்லை பன்னீர் சொம்பு அந்த மாதிரி கூட இருக்குது. நீங்கள் பார்க்குற ஒன்று ஒன்றுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வளையல் ஸ்டாண்டு. இது அழகாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நெட்டு இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியான அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இவங்ககிட்டயே இருக்குது. அதான் நான் சொல்கிறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா A to Z இங்கே கிடைக்கும். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிடையாது. அதாவது இந்த ரிலேட்டட் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸை ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கர் பண்ணிக்கிறதுக்கான அந்த திலகம் ஷேப்பில் இருக்கிறது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் படிக்கிறதுக்கான ஒரு இது பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலைச்சுவடி டைப்லேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கான ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அதோட raw materials and packing items. இல்லை நீங்கள் ஹல்தி வெட்டிங் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஹல்திக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சுருக்காங்க. இல்லை மெஹந்திக்கு தனியாக வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இது எல்லாமே ராஸ் தாங்க. இல்லை இன்னுமே எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா இது மேக்னெட் எவ்வளோ வருதுங்க? இது 25 ருபீஸ்.
25 தாங்க.
இது எவ்வளோ வருது?
அது 15 ருபீஸ்.
15 ரூபாய். இது வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நமக்கு. கோமாதால இருக்குது. இல்லை உங்களுக்கு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு தகுந்த மாதிரி, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வேணும் அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. நான் சாம்பிள்ஸ் தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அது போட்டு கொடுக்கறதுக்கு போட்லி பேக்ஸ் மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது 80 ருபீஸ் தாங்க.
80 ரூபா தான். ஒன்று வேணும்னாலும் எடுத்துக்கலாமா?
எடுக்கலாம்.
ஒன்று வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு பல்காக வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பல்க்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சாய்ஸும் நிறையா
சாய்ஸஸ் நிறையவே வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் காட்டுறது ஒன்லி சாம்பிள்ஸ். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா சூப்பராக கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் எடுத்துக்கலாம் இல்லையா?
இருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா Return Gift. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Return Gift கொடுப்பாங்க. ஸோ அதுலேயே டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா ஓம் போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முருகர் அதோட பாதம் அந்த மாதிரி இருக்குது. இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாண்டு தானே, ஓகே ஓகே, விளக்கு வைக்க அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சைஸஸ் இருக்குது.
ஸ்டாண்டு விளக்கு வைக்கிறதுக்கு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
நம்ம சாம்பிள்ஸ் தான் காட்டுறோம். ஒரு ஒரு டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மயில் பார்த்துட்டு இதில் டெக்கர் பண்ணிக்கிறதுக்கு தான். ஒரு சில பிளேட் டெக்கர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு பிளேஸ்ங்க இது. இதெல்லாமே Return Gift items தான். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோங்க இதெல்லாமே?
அது 160.
160 ருபீஸ். இதில் கலர்ஸ் நிறைய வரும்.
ஜுவல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இது சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
இதெல்லாம் 220 தான் அது.
220 ருபீஸ் தான் இது. இது அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ ரேட் வருதுங்க?
இது 280.
280 ருபீஸ். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தான் பட்ஜெட்.
60 ருபீஸ்.
நீங்கள் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இது பிச்சுவாய் டிசைன். இது 120 தான்.
இது 120 வரும்.
உங்கள் பட்ஜெட் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பிக் பண்ணிக்கலாம். இந்த ட்ரே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. உள்ள ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். 280 ருபீஸ் அது.
ஆமாங்க.
இந்த ட்ரே கம்ப்ளீட்டாக இந்த செட்டு இல்லாமல் இந்த வெறும் ட்ரே கீழே பார்க்குறீங்க இல்லையா, இந்த ட்ரே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 280 ரூபா தான். அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ட்ரே வாங்கிட்டீங்க, ஒரு ஏதாவது வாங்கிட்டீங்க ரா மெட்டீரியல், அது டிக்கர் பண்ணிக்கிறதுக்கான ஃப்ளாஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. இந்த பாஸ்கெட் நான் உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் வச்சுருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேக்கிங் ரிலேட்டடாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேப்பர் பேக்ஸ் இல்லையா, பர்த்டேஸ்க்கு வச்சுருக்காங்க.
ஆமாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஹெவியாக பிடிக்கும். ஹாஃப் கேஜி வரைக்குமே நீங்கள் போடலாம்.
ஓகே, ஹாஃப் கேஜி வரைக்குமே வச்சுக்கலாம்.
அது
13 ரூபா, 12 ரூபா, அப்புறம் 16 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. ஹாஃப் கேஜி நல்ல வெயிட் தாங்குற அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட சாம்பிள்ஸ் நான் காட்டுறது ஒரு ஓவரால் உங்களுக்கு காட்டும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வருதுங்க?
10 ருபீஸ்லேருந்து 12, 16.
இது 10 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 12, 16 கலர்ஸ் பாருங்கள். டிசைன்ஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ நான் காட்டுறது வெறும் சாம்பிள்ஸ் தான். இப்போ அடுத்தது நமக்கு பொங்கல் வருது. மாட்டு பொங்கல் ரிலேட்டடாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இதை வாங்கி நீங்கள் இனிமேல் டெக்கர் பண்ணிக்கிறது அப்படின்னா கூட இந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி கூட நீங்கள் டெக்கர் பண்ணிக்கலாம். பேக்கிங் ரிலேட்டடாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் ஸ்டார்டிங் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீ கப்ஸில் இருந்து நல்லா கொரியர் பேக் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பேக்கிங் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒன் ஆஃப் the best பிளேஸுங்க. ஏன்னா 2 ருபீஸ்லேருந்தே நமக்கு பயோடிகிரேடபிள் பிளேட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ருபீஸ். இது சைஸ் மாறும்போது நமக்கு அதோட ரேட் மாறும், ஷேப்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் பாருங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே பயோடிகிரேடபிள் பிளேட்ஸ்ல. இதுவே நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட கம்ப்ளீட் ஒரு கேட்ரிங் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் காட்டுற இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே ஒரு லைனப் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து புஷ்கார்ட்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனி டப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 3.7 2 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
2 ருபீஸ்லேருந்து.
சைஸஸ் இருக்குது. பார்க்கும்போது இதுதான் 2 ருபீஸ் நமக்கு அந்த நம்ம கொடுக்கறதுக்கான டிஸ்பிளே பண்ணுறதுக்கான பாக்ஸஸ் எல்லாமே இருக்குது. டஸ்ட்பின் கவர்ஸ் எல்லாம் எல்லா சைஸஸ்லையுமே இருக்குது. நீங்கள் கமர்ஷியலாக பார்க்குறதுல இருந்து டொமஸ்டிக் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபாயில், நான் வந்து எதெல்லாம் சொல்கிறதுனே எனக்கு தெரியல. சீலிங் மெஷின் முதல் கொண்டு இங்கே இருக்குங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி நமக்கு லைக் பேப்பர் கப்ஸ் எல்லாமே நிறையவே வச்சுருக்காங்க. டீ கப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லையுமே இருக்குது. அந்த சூடுபடாமல் இருக்கிற அந்த கப்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பேக்கிங்காக நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சைஸில் இருந்து பெரிய சைஸ், ரொம்ப பெரிய ஜம்போ சைஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ் நிறைய பேருக்கு கமர்ஷியலாகவும் தேவைப்படும். அதே மாதிரி டொமஸ்டிக் வீட்டு யூஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் கவர்ஸ் தேவைப்படும். நான் கலரில் காட்டியிருக்கேன், நீங்கள் பிளெயினில் டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும் அப்படின்னா கூட இருக்குது. பேக்கிங்காக நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேப்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட வச்சுருக்காங்க. இது ஓ ஓகே, ஜாமுன் பேக் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன இந்த 2 ஜாமுன் போட்டெல்லாம் சரி.
இது ஜாமுன் பேக் பண்ணுறது அது 1.90 தான் ஒரு பீஸு.
ஓ ஓகே, 2 ரூபாய்க்கு கம்மி தான் இது எல்லாமே. அப்போ பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் தான் இங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்கும். லைக் இந்த மாதிரி பபிள் ரேப் பண்ணுறதுக்கான ஃபுல் இது நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, எங்கே கிடைக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எடுத்து இந்த ரோல் தான் எடுக்கணுமா நம்ம?
ரோலும் இருக்குது, 5 மீட்டர்ஸும் இருக்குது.
5 மீட்டர்ஸ்லேருந்து இருக்குங்க இது. அதே மாதிரி கொரியர் கவர்ஸ் எல்லா சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், சின்ன சின்ன சைஸில் இருந்து பெரிய சைஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் கவர் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. சீலிங் மெஷினும் இருக்குது. நீங்கள் வாங்க, நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்ஸ் இருக்குது. இது எல்லாமே நமக்கு கிளாத் பேக்ஸ் இல்லையா? அதே மாதிரி இதுவும் எடுப்பாங்க. இதெல்லாம் யார் வாங்குவாங்க?
மார்க்கெட் பேக்ஸ் எல்லாம்
ஓகே, மார்க்கெட் பர்சன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்ச்சேஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கிளாத் பேக்ஸ் எல்லாம் நல்லா ஹெவியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 20-30 கிலோ தாங்குன்றாங்க இந்த பேக்கு.
உங்களுக்கு 20 to 30 kilos தான்.
செம்ம திக்குங்க இது. ஸோ இதெல்லாமே என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க? 80 ரூபா தான் இது. ஓ ஓகே, ஜிப் வச்சது 240, ஜிப் இல்லாதது 80 ருபீஸ் தான்.
ஜிப்பு வச்சது 240.
கிட்டத்தட்ட 30 கிலோ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் தாங்கும். மார்க்கெட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை மார்க்கெட் ரிலேட்டடாக ஹெவியான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் வேணும் அப்படின்னா டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது போக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேப்பர் கவர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இனிமேல் நிறைய பார்க்கலாம். லைக் ரப்பர் பேண்ட்ஸ்லேருந்து டேப்ஸ் வரைக்குமே எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.